வணக்கம். ஒரு பள்ளியில ராமு வருண் அப்படின்னு ரெண்டு பேர் படிச்சுட்டு இருந்தாங்களாம். ராமு கொஞ்சம் பொறாம குணம் உள்ளவன். எல்லார்ட்டையும் பழகுவானே தவிர எல்லார் மேலேயும் ஒரு பொறாமையோடையே இருப்பான். வருண் நல்லா படிக்கிற பையன். வருண் எப்பவுமே நிறைய பரிசுகளையும் நிறைய பாராட்டுகளையும் வாங்கிட்டே இருப்பான். ராமுக்கு இது பிடிக்கவே இல்லை. வருணை எப்ப பாரு ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டு இல்ல எதையாவது சொல்லி மாட்டி விட்டுக்கிட்டு அவனோட பேரை கெடுத்துட்டே இருந்தான். ஒரு நாள் ராமு ஒரு விபத்துல மாட்டிக்கிட்டான். பயங்கரமான அடி, நிறைய ரத்தப்போக்கு. அவனை மருத்துவமனையில அனுமதி செஞ்சாங்க. ராமுக்கு அடி நிறைய பட்டிருந்ததுனால அவனுக்கு நிறைய ரத்தம் தேவைப்பட்டது. வருண் கொஞ்சம் கூட யோசிக்காம தானும் அதே ரத்த வகையை சேர்ந்தவன் தான் தெரிஞ்சுட்டு உடனே ரத்தம் கொடுத்து ராமுவை காப்பாத்தினது மட்டும் இல்லாம ராமு கூடவே இருந்து ராமு தேர்ச்சி பெறறதுக்கு நிறைய உதவி செஞ்சான். ராமு தன் தவற உணர்ந்து வருண் கூட நல்ல நண்பனா பழக ஆரம்பிச்சான். இப்போ இத ஒரு திருக்குறள் கூட பொருத்தி பார்ப்போம். இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இன்னான்னா துன்பம். நமக்கு துன்பம் செஞ்சவங்களுக்கு கூட பழிக்கு பழின்னு திருப்பி துன்பம் செய்யணும்னு நினைக்காம அவங்களே தலை குனிற மாதிரி அவங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போறது ஒரு நல்ல பண்பு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. இது இன்னா செய்யாமை அதிகாரத்துல உள்ள முன்னூத்தி பதினாலாவது திருக்குறள். நன்றி, வணக்கம்.